மும்முனைப் போட்டி! தாவியதால் வந்த தாங்க முடியா வேதனை! திசைக்காட்டிக்கு வாய்ப்பூட்டு!
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
மும்முனைப் போட்டி! ஜனாதிபதி தேர்தல் ஆரம்பமாகி சில நாட்கள் கடந்துள்ளன. ஒரு கிரீடத்திற்காக 39 போட்டியாளர்கள் போட்டியிடுகின்றனர். ஜனாதிபதி தேர்தலில் அதிகளவு வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ள தருணம் இது. ஆனால் அவர்களில் பெரும்பாலானோர் போலி வேட்பாளர்கள். அதாவது சில முக்கிய வேட்பாளருக்கு ஷாப்பிங் செல்ல முன்வந்தவர்கள் அல்லது வேறு ஏதாவது தனிப்பட்ட ஆதாயம் பெற நினைத்து களமிறங்கியவர்கள். வெற்றி தோல்வி எதுவாயினும் தமது கருத்தை சமூகமயப்படுத்துவதற்கான வாய்ப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்திக் கொண்ட அரகலைகாரர்களான நுவான் போபகே, சிறிதுங்க ஜெயசூரிய போன்றவர்கள் இருந்தாலும் அனுரசஜித்ரனிலுக்கிடையிலேயே போட்டி காணப்படுகிறது. ஆனால் நாமலும் திலீத்தும் கூட ஆட்டத்தை கைவிடவில்லை. மற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் இரண்டு முக்கிய போட்டியாளர்களுக்கு இடையேதான் போட்டி. ஆனால் இம்முறை நிலைமை மாறிவிட்டது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்புடன் ரணில் சஜித் மூச்சு வாங்க ஓடிய போது அவர்களுடன் இருந்த பலர் விழுந்துவிட்டனர் அல்லது விடுபட்டு விட்டனர். இதனால் இரு கட்சிகளுக்குள்ளும் உட்பூசல்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்க ஆரம்பித்துள்ளன. சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ள நாட்டின் மேலிடத்தவருக்கு மொட்டுவைச் சேர்ந்தவர்களே இப்போது அதிக ஆதரவாக உள்ளனர். கிராம மட்டத்திலிருந்து கூட அவருக்காக பணியாற்றுகிறார்கள். இப்போது தலைவர் அவர்களுடையவராகிவிட்டார். யானை தரப்பில் இருக்கும் பலருக்கு மொட்டு தரப்பினர் கேஸ் காட்ட ஆரம்பித்துள்ளனர். இந்த அடிமட்ட பிரச்சனை உச்சத்திற்கு வந்துள்ளது. தலைவரின் பெரும்பாலான மார்க்கெட்டிங் வேலைகள் மொட்டு தரப்பிடம் இருக்கின்றன. அதில் கோட்டை பக்க ஆபீஸ் பட்டும் படாமல் கூட ஒட்டவில்லை. இந்த நிலைமை காரணமாக பழைய யானை குட்டிகள் குளறுபடி செய்ய ஆரம்பித்துள்ளன. தலைவருக்காக தங்களால் எதுவும் செய்ய முடியாதா என்று கேட்கத் தொடங்கியிருக்கின்றனர். சில கூட்டங்களில் யானை குட்டிகள் பக்கம் கூட இல்லை. இந்த பிரச்சினை பூதாகரமாக வெடிக்க அந்தா அந்தாவென்று இருக்கிறதாம். இது பற்றிய செய்தி யானை கட்சியைச் சேர்ந்த ருவான் விஜயவர்தனவின் லங்காதீபா பத்திரிகை நிறுவனத்தைச் சேர்ந்த பத்திரிகையொன்றில் வெளியிடப்பட்டிருந்தது. கடந்த 17ஆம் திகதியன்று வாட்டர்ஸ் எட்ஜ் ஹோட்டலில் பெரிய நிகழ்வொன்று நடந்தது. ஜனாதிபதி வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க அரசியல் கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் 14உடன் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இயலும் ஸ்ரீலங்கா என்ற தொனிப்பொருளிலான இந்த நிகழ்வில் அரசியல் கூட்டணியொன்றை கட்டியெழுப்பும் நோக்கத்துடன் மாத்திரமன்றி நாட்டினதும் நாட்டு மக்களினதும் எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதற்கே கையெழுத்திடப்பட்டது. ஜனாதிபதியுடன் இணைந்து கொண்ட அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களின் பிரதிநிதிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். ஆனால் அங்கு சில ஐதேக தலைவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையாம். ஐதேகவின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தனவுக்கும் பின் ஆசனமே ஒதுக்கப்பட்டிருந்ததாம். ஆனால் இது பற்றி தெரிவித்துள்ள ருவான், ஒரு நோக்கத்துக்காகத்தான் ஜனாதிபதி சுயாதீன வேட்பாளராக களமிறங்கியுள்ளார்.
எங்கள் தலைவர் ஜனாதிபதியாவாரென்றால் நாங்கள் எங்கு அமர்ந்தால் என்ன என்றுதான் கூறியிருக்கிறார். சிலவேளை அவர் மனதை தேற்றிக்கொள்ள அப்படி சொல்லி இருக்கலாம். எனினும் UNP தரப்பினர் ஓரங்கட்டப்பட்டுள்ள நிலைமையொன்று தென்படுகிறது. இப்படி நடக்கும் என கடந்த பல UNP செயற்குழு கூட்டங்களில் ரணில் கூறியதாக தெரிய வருகிறது. நீங்கள் இப்படி உள்ளுக்குள்ளே சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் போது பிரசன்ன லன்சா தரப்பினர் கடுமையாக பணியாற்றி வருகின்றனர். நான் வெற்றி பெறுவேன் என்று உறுதியாக நம்புகிறேன். ஆனால் அதற்கு பிறகு நடக்கும் பொது தேர்தலில் பிரசன்ன லன்சா தரப்பு வெற்றி பெறும். இங்குள்ள எத்தனை பேர் வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்ல முடியாது என்று ரணில் கூறியிருந்தார். இதே பிரச்சினைதான் ஐமச பக்கத்திலும் ஏற்பட்டிருக்கிறது. ஐமச கூட்டணி உருவான பிறகு கடந்த காலங்களில் பின்வாங்கிய சிலர் தற்போது சிக்கலில் உள்ளனர். ஃப்ளவர் வீதியில் உள்ள ரணிலின் பிரசார அலுவலகத்துக்குள் நடந்த கூட்டமொன்றின் போதும் இது பற்றி பேசப்பட்டது. இப்போது ஐமசவுக்குள் பல பிரச்சினைகள். சஜித்தின் மூக்கூட்டுக்கு பிரச்சினை எழுந்துள்ளது என்று வஜிர கூறியுள்ளார். யாரந்த முக்கூட்டு என்று அங்கிருந்த MP ஒருவர் கேட்டுள்ளார். சஜித்தின் லக்கி, மரிக்கார், சுஜீவ கூட்டுதான் ஹூ. அப்படியானால் ஐமச செயலாளர் மத்தும பண்டார என்று மற்றொருவர் ஆர்வமாக கேட்டுள்ளார். அப்போது வஜிர ஐமச உள்வீட்டு நிலைமை பற்றி விளக்கியுள்ளார். இப்போது ரஞ்சித்தும் கடும் குழப்பத்தில்தான் இருக்கிறார். ஐமச செயலாளராக சுஜீவவை நியமிக்க சஜித் ஆடிய ஆட்டம் பற்றி ரஞ்சித் கேள்விப்பட்டுள்ளார். அத்துடன் GLA பிரதமராக்குவதாக சஜித் தெரிவித்த கருத்தால் ரஞ்சித் கவலையில் உள்ளார். இப்போது அனைத்து வேலைகளும் அந்த 3 பேர் ஊடாகத்தான் நடக்கிறது. ரஞ்சித் உட்பட வேறு யாருக்கும் எதுவும் தெரியாதாம். எனக்கு கிடைத்த செய்தியின்படி தலத்தா, கபீர், ஹர்ஷ, எரான் மட்டுமல்ல, சஜித்தின் பின்னால் இருக்கும் திஸ்ஸ அத்தநாயக்க, இமித்யாஸ் போன்றவர்களும் சிக்கலில் உள்ளனர் என்று வஜிர சொல்லிக் கொண்டு போகும்போது தொலவத்த குறுக்கிட்டார். அவர்கள் மட்டுமல்ல, கூட்டணியில் சேர்ந்த சில கட்சித் தலைவர்களும் இப்போது கறிவேப்பிலையாக தூக்கி எறியப்பட்டுள்ளனர். ரஞ்சித் மத்தும பண்டாரவை முன்னிறுத்தி நிலைமையை கட்டுப்படுத்த லக்கி பெரும் பாடுபட்டு வருகிறாராம் என்றார். எவ்வாறாயினும் ஐமசவின் உள்வீட்டு குழப்பங்கள் பற்றி வஜிரரவி தரப்பு சற்று விழிப்புடன்தான் இருக்கிறதாம். இறுதி நேரத்திலாவது ஐமசவினரை பிரித்தெடுக்கும் முயற்சியில்தான் அவர்கள் இருக்கிறார்கள். இதோ இப்போது இடத்துக்கிடம் பேசப்படும் ரகசியங்களும் கசியத் தொடங்கியிருக்கின்றன. பத்திரிகை செய்திகளின்படி ஹைட் பார்க்கின் நள்ளிரவு சதிகள் பற்றியும் கசிந்துள்ளன. அந்த செய்தியின்படி உறுப்பினர்களை பிரித்தெடுப்பதற்காக கொழும்பு ஹைட் பார்க் பகுதியில் அமைந்துள்ள பெரிய மாளிகையின் மேல் தளத்தில் உள்ள ஆடம்பரமான பென்ட்ஹவுஸில் பல அதி ரகசிய கலந்துரையாடல்கள் இடம்பெற்றதாக எதிர்க்கட்சி பிரதிநிதிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வாரமாக இரவு வேளையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் வீட்டின் உரிமையாளரும் அரசியலில் தொடர்பும் கொண்ட பிரபல வர்த்தகரும் கலந்து கொண்டுள்ளார். இக்கலந்துரையாடலில் ஐமச மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பல உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. ஐமசவின் ஊடக பேச்சாளர் மரிக்கார் MP இந்த சதி தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். மரிக்காரின் கருத்துப்படி இங்கு ஜாதி பிரச்சினை உள்ளது. ரணிலின் சீடர்கள் சிலர் இன்னும் உள்ளே இருக்கிறார்கள்.
சஜித் ஜனாதிபதியாகும் போது சர் என்று சொல்ல முடியாமல் தவிக்கும் ஒரு குழுவினர் பற்றி மரிக்கார் முன்பு கூறியிருந்தார். ரணசிங்க பிரேமதாசவின் மகன் ஜனாதிபதியாவதை உயர் குலத்தவர்களாலும் அரண்மனைக்காரர்களாலும் பொறுத்துக் கொள்ள முடியாதுள்ளது. இது ஒரு குல பிரச்சினை. இவர்களெல்லாம் அப்படித்தான். பிரேமதாசவின் மகனை தடுக்கத்தான் அரண்மனைக்காரர்கள் முயற்சிக்கிறார்கள். இம்முறை ரணில், அனுர, பொன்சேகா ஆகியோர் போட்டியிட வந்திருப்பது வெற்றி பெறுவதற்காக அல்ல, சஜித்தை தோற்கடிக்கவே என்று மரிக்கார் கடுமையாக கூறியிருந்தார்.
සමහර වලව්කාරයන්ට ප්‍රභූ පැලැන්තියට රණසිංහ ප්‍රේමදාසගේ පුතා මේ රටේ ජනාධිපති වෙන එක උහුල ගන්න බෑ, වාව ගන්න බැරි තැනකට ඇවිල්ලා තියෙනවා. ප්‍රභූ පැලැන්තිය තමන්ගේ පන්තිය රැකගන්න නිර්ධන පන්තියේ නායකයෙක්ට ඔළුව උස්සර නොදී ඉන්න උන්ගේ අන්තිම සේසත පවා වියදම් කරන්න ලෑස්ති වෙලා ඉන්නවා.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தேனவின் பேச்சின்படி பார் லைசன்ஸ் எடுத்து கட்சி மாறியவர்கள் தண்டிக்கப்பட உள்ளனராம். 21ஆம் திகதிக்கு பிறகு வழங்கப்பட்ட அனைத்து பார் லைசன்ஸ்களும் ரத்து செய்யப்படுமாம். இருப்பினும் குதிரைகள் போன பிறகு லாயத்தை மூடுவதில் பயன் உண்டா என்று அரசியல் விமர்சகர்கள் கேட்கிறார்கள். தாவியதால் வந்த தாங்க முடியா வேதனை. ஜனாதிபதி தேர்தலை குறிவைத்து தாவிய பல அரசியல்வாதிகள் தற்போது பாதாளத்தில் விழுந்துள்ளனர். ஐமசவுக்கு சென்ற ஜிஎல் மட்டும்தான் இதுவரையில் கரை சேர்ந்துள்ளார். சிலர் கூறுவது போல் உள்வீட்டு குழப்பம் காரணமாக டலஸ், கொடஹேவா, சரித்த, ஷம்பிக்க தரப்பினர் செல்லா காசாகியுள்ளனர். இதில் டிரானின் அழுத்தமும் காரணமாகியிருக்கலாம் என்று சிலர் கூறுகிறார்கள். ரணிலுக்கு ஆதரவாக ராஜபக்ஷ முகாமில் இருந்து வந்த களுத்துறை ரோஹித்தவும் செல்லா காசாகியுள்ளார் என்று நாமல் தரப்பினர் நக்கலடிக்க ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பில் நாமலின் ஆலோசகர் இறந்த கினிகே வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. ரணிலின் அனுராதபுரம் பொதுக்கூட்ட மேடையின் படம் ஒன்று வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒருவரின் முகம் வட்டமிடப்பட்டிருந்தது. அதை பார்த்தபோது எனதருமை ரோஹித்த அபே குணவர்தன என்பதை கண்டேன். UNP மேடையின் மூன்றாவது வரிசையின் மூலையில் ரோஹித்த அமர்ந்திருப்பதை பார்த்தபோது ஐயோ கடவுளே என்றுதான் தோன்றியது. மொட்டுவில் இருந்தபோது எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தார். இன்று ரணிலின் மகன்கள் அவரை நாயாக்கியுள்ளனர். அவர் மொட்டுவில் இருந்திருந்தால் இன்றும் தேசிய அழைப்பாளராக இருந்திருப்பார். பின்னர் 21ஆம் திகதி அனுராதபுரம் மொட்டு கூட்டத்தில் முக்கிய பேச்சாளர் அவராவார். தலைவர் மஹிந்தவை பிரியாத நபராக மக்களால் அரவணைக்கப்படுவார். அப்போது மகிந்தவுக்கு அடுத்த கதிரை ரோஹித அபேகுணவர்தனவுக்கு ஒதுக்கப்படும். ஐயோ, காரணமே இல்லாமல் ஐதேகவிடம் மாட்டிக்கொண்டு மூன்றாவது வரிசையில் ஒரு மூலையில் தள்ளப்பட்டுள்ளார். களுத்துறை முதலையாக இருந்த நபருக்கு நேர்ந்த கதி என்று கினிகே குறிப்பிட்டுள்ளார். கினிகே தரப்பு என்ன சொன்னாலும் ரணிலின் பிரசாரத்தின் பின்னணியில் ரோஹித்துக்கு பெரும் பங்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உரிய நேரத்தில் வெளியே வருவார் என சம்பந்தப்பட்டவர்கள் கூறுகின்றனர். திசைக்காட்டிக்கு வாய்ப்பூட்டு. திசைக்காட்டியினரின் முயற்சி சாதகமான இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது அதை குழப்பும் வகையில் திசைக்காட்டியின் பேச்சாளர் ஒருவர் முன்வைத்து வரும் கருத்துக்களால் அக்கட்சியின் சிலர் குழம்பி போயிருக்கிறார்கள்.
இதனால் அவர்களுக்கு எதிரான அணியினர் கடுமையாக தாக்கத் தொடங்கியுள்ளனர். அதனால் இவ்வாறான குழப்பநிலை கதைகளை பேசும் நபர் பொது கூட்டங்களில் கலந்து கொள்ளாதிருக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க அக்கட்சி தீர்மானித்துள்ளதாம். காரணம், கட்சித் தலைவர் இருக்கும் இடத்தையே அவர் அவ்வாறான கதைகளை பேசுவது தலைவரின் தோல்விக்கு காரணமாகிவிடும் என்று கட்சியினர் தெரிவித்துள்ளனர். இப்படி வாய் மூடப்பட்ட மற்றொரு நபர்தான் சந்துன். அவருடைய வாயும் இவ்வாறுதான் மூடப்பட்டுள்ளது. எது எவ்வாறாயினும் மற்ற அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் திசை காட்டி ஒரு பெரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. குறிப்பாக முதலில் சஜித்துக்கும் இரண்டாவதாக ரணிலுக்கும். இதோ இப்போது ஜேவிபியில் பணியாற்றி அதிலிருந்து விலகிச் சென்ற ஜேவிபி தோழர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதாவது அரசியல் ரீதியாக அனுரவை தாக்கும் வேலை. காரணம், தற்போது சஜித்தின் மேடையில் பழைய ஜேவிபி எம்பிக்கள் பிரதான பேச்சாளர்களாக மாறிவிட்டனர். அனுரவுக்கு ஆங்கிலம் தெரியாது. அதன் காரணமாகவே சஜித்தின் பண்டாரகம பேரணியில் ஆங்கிலம் தெரிந்த ஒருவரை ஜனாதிபதியாக்க வேண்டும் என ஜேவிபியின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் கருத்து தெரிவித்தார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் போலி வேட்பாளர்களில் பெரும்பாலானவர்கள் முன்னாள் ஜேவிபியரே. செய்திகளின்படி அனுரவை தாக்குவதுதான் அவர்கள் அனைவருக்கும் ஒதுக்கப்பட்ட கடமையாகும். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஷம்பிக்கவை போலவே திலீப், விமல் தரப்பினரும் கூட அனுரவையே பிரதான எதிராளியாக பார்க்கின்றனர். எனினும் அனுரவை பெரிதாக எடுத்துக் கொள்ளாமல் நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை முன்வைக்குமாறு ரணில் தனக்கு ஆதரவான பழைய ஜேவிபியினரிடம் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. எப்படியோ இரண்டாவது இடத்தை அடைய சஜித்தும் அனுரவும் ஒருவருக்கொருவர் அவதூறாக பேசிக்கொள்கிறார்கள். அந்த பிரச்சனைகளில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை. 2 வருடங்களாக நாம் செய்த பணியை மட்டும் கதைத்து நாட்டை கட்டி எழுப்பவே விரும்புகிறோம். அதில் நம்பிக்கையுள்ளவர்கள் மாத்திரம் எனக்கு வாக்களிப்பார்கள் என ஜனாதிபதி ரணில் தெரிவித்தார். ஜனாதிபதி ரணிலின் அணுகுமுறை அனுரவே தனக்கு அடுத்தவராக மாற வேண்டும் என்று விரும்புவதையே காட்டுகிறது. காட்டில் உள்ள மரத்தை வெட்டுவதற்கு அதே காட்டில் உள்ள மற்றொரு மரம்தான் கோடரியின் கைப்பிடியாக மாறியிருக்கும் என்பது போலத்தான் தற்போதைய அரசியல் பிளவு எடுத்துக்காட்டப்பட்டுள்ளது. ஏனென்றால் காலம் காலமாக ஒன்றாக இருந்த குழுதான் இரண்டாகவும் மூன்றாகவும் பிரிந்து மேடைகளில் நின்று தாக்கிக் கொள்கின்றன. அரசியலில் நிரந்தர நண்பர்களோ எதிரிகளோ இல்லை. இன்றைய இனிப்பு அரசியலில் நாளைய நஞ்சாகவும் மாற முடியும் என்பதும் இந்த நேரத்தில் அழகாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இது ஆரம்பம் மட்டும்தான். இன்னும் அழகான விளையாட்டுகளை தொடர்ந்து பார்க்கலாம். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.